என்ன தங்கம், உனக்கு தூக்கமே வரலையாடா? ம், என்ன செல்லம், என் பட்டுக்குட்டி, உங்களுக்கு தூக்கம் வரலையா? அம்மா கதை சொல்லட்டுமா? தூங்குறீங்களா? ம், என் தங்கம் தூங்குடா.
என்ன அம்மு பண்ணிட்டு இருக்க நீ? தூங்கு தூங்குனா அவன் எப்படி தூங்குவான்?
நீங்கள் வேற மாமா, நான் எவ்வளோ நேரமாக தூங்க வைக்கிறேன்னு தெரியுமா? தூங்கவே மாட்டேன்றாங்க. அதுவும் என்னைக்கு விட இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கா மாமா, தூங்கவே மாட்டேன்றான், ரொம்ப ஜாலியாக இருக்கான்.
ஏய் விடுடி, கொஞ்ச நேரம் அவன் சிரிச்சுட்டு அமைதியா இருக்கட்டுமே. உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்றானா? இல்ல இல்ல, அப்புறம் என்ன?
அதுக்குல்ல அவன் சீக்கிரமாக தூங்கணும்ல, அதான்.
சரி அம்மா, என்ன புதுசா தொட்டில்லாம் எடுத்து வச்சிருக்க? எப்பயும் அவனை பெட்ல தானே படுக்க வைப்ப, இன்னைக்கு என்ன?
ம், இவருக்கு தெரியவே தெரியாது இவரா.
என்னடி?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த தொட்டில் மேலே இருந்ததுன்னு அம்மா தான் எடுத்து கொடுத்தாங்க. அதான் சரி இன்னைக்கு இவனை தொட்டிலில் தூங்க வச்சு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது?
ஓ அப்படிங்களா மேடம், சரி சரி சரி, என் பையனை என்கிட்ட கொடு.
இந்தாங்க.
செல்லம், அப்பா கிட்ட வாங்க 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 என் பட்டுக்குட்டி. என் பட்டு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்கீங்க போலயே, தூக்கம் வரலையா தங்கம்?
சரி மாமா, நீங்கள் அவனை பார்த்துக்கோங்க, இதோ நான் வந்துடுறேன்.
எங்கடி போற?
ஒன்றும் இல்லைங்க, இதோ இப்போ வந்துடுறேன்.
சரி போ தங்கம், நம்ம தூங்கலாமா? அம்மா அம்மா கிட்ட நம்ம போக வேண்டாம். ம், இன்னைக்கு தம்பி அப்பா கூட தூங்க போறீங்க. பட்டுக்குட்டி புதுசா தொட்டில்ல அம்மா எடுத்து வச்சிருக்காங்க, நாம இன்னைக்கு தொட்டில்ல தூங்க போறோமே. தூங்கிட்டான். இதுக்குதான் இவ இவ்வளவு அலப்பறை பண்ணிட்டு இருந்தாளா?
என்னங்க நீங்களே தூங்க வச்சிட்டீங்களா?
ஆமா. ஏன் என் பையன் என்கிட்ட தூங்க மாட்டானா என்ன? நான் ஒண்ணுமே பண்ணல, சும்மா கொஞ்ச நேரம் தட்டி கொடுத்தேன் தூங்கிட்டான். அதுக்கு நீ எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்ட.
ம் ம் ரொம்ப தான்.
சரி எங்க போன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ம் சும்மா தான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன்.
ஏய் ஆமா, இன்னைக்கு எதுக்கு புதுசா தொட்டில்லாம் எடுத்திருக்க?
நான் தான் சொன்னேன்ல மாமா, அம்மா கொடுத்தாங்கன்னு.
அப்படியா?
ஆமாம், நகருங்க.
ஏய் இருடி, எங்கடி போற?
ஆ விடுங்க. என்னங்க இதெல்லாம், விடுங்க.
ஏய் கள்ளி, உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
ம், என்ன தெரியும்?
ஏய் நீ எதுக்கு தொட்டில் எடுத்து பையனை தனியா படுக்க வச்சிருக்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? அப்படியே நடிச்சிருவான்.
என்ன
அது நீங்கள் தானே காலையில் கேட்டீங்க, அப்புறம்
பாரா, அப்போ ஓகே இல்ல?
அப்படின்னு சொல்ல முடியாது. சரி விடுங்க.
ஏய் ரொம்ப தாண்டி ஓவரா பண்ற, அப்படியே நடிச்சிருவா விருப்பமே இல்லாத மாதிரி. போதும்டி உன் நடிப்புலாம்.
ஷோ மாமா,
ரொம்ப நாளாச்சு அம்மு.
நான் இப்போ எதுவும் வேண்டான்னு சொல்லலையே.
அப்போ உனக்கு சம்மதம் தானே?
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. ஏதோ ஏதோ வலி எந்தன்னை மூலங்களிலே. மழை மழை.
அனு, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? ஏன்டி இப்படி இருக்க? உன்னை இப்படி பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குடி. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அனு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். உனக்கு என்ன பிரச்சனைன்னு கூட தெரியாம எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஆனா உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு எனக்கு நல்லா தெரியுது. நீ அதை என்கிட்ட மறைக்கிறடி. உன்னோட ஃபோன் எடுத்து பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அனு. ஆனா உன் பெர்மிஷன் இல்லாம அது எப்படி பார்க்கறது? எனக்கு அது ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்குடி. அதனால தான் எடுத்து பார்க்காம இருக்கேன். நீ சொல்லாமே இருந்தீன்னா வேற வழி இல்ல அனு. நான் ஃபோன் எடுத்து பார்க்க தான் போறேன்.
மாமா மாமா
என்ன இவ தூக்கத்துல வளர்றாளோ?
மாமா, இது நான் இல்லை, நான் எதுவுமே பண்ணலை. வேணாடா, என்னை விடு, அவர் எதுவும் பண்ணாத, விடு. ஆ
ஏய் அனு, என்னாச்சு? அனு என்னாச்சுடா? ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏதோ கெட்ட கனவு கண்டியா? ஒன்றும் இல்லை அனு.
அது மாமா, உங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல? நல்லா தானே இருக்கீங்க?
அனு நல்லா பாருடி, நான் நல்லா தானே இருக்கேன். ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏதோ கெட்ட கனவு கண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். போய் தூங்கு போ. தண்ணி குடிக்கிறியா?
இல்லை, ஏதோ வேண்டாம் மாமா. நீங்கள் என் பக்கத்துல இருங்க, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. நான் உங்கள் மேலே படுத்துக்கிட்டுமா?
என்ன? ஏ அனு என்னாச்சுடா? ஒன்றும் இல்லை, ஏதோ கெட்ட கனவு கண்டிருக்க அதான். சரி ஒன்றும் இல்லை, நான் இங்கே தானே இருக்கேன், என் மேலே படுத்துக்கோ.
ம் மாமா, என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க, என் கூட இருங்க, எனக்கு பயமா இருக்கு.
ஒன்றும் இல்லை அனு, நான் கூடயே தான் இருக்கேன். சரியா தூங்கு.
தூங்கு அனு, நான் கூடயே தானே இருக்கேன், ஒன்றும் இல்லை, தூங்கு.
ம்
என்ன அனு ஆச்சு உனக்கு? ஏன்டி இப்படி இருக்க? என்கிட்ட எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிற. இப்படி உனக்குள்ளே வச்சுட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா? ம்ஹும். இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்க முடியாது. கண்டிப்பா உன் ஃபோன் எடுத்து நான் பார்க்க தான் அனு போறேன். இதுவரையும் எப்பவும் நீ தூக்கத்துல இப்படி அலறி அடிச்செல்லாம் எழுந்து உட்கார்ந்ததே இல்லை. இன்னைக்கு என்னன்னா இவ்வளோ பயந்து போயிருக்க? அனு தூங்குடா.
ம் மாமா என்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டீங்களா?
நான் எங்கேயும் போக மாட்டேன், சரியா? உன் கூடவே தானே இருக்கேன், தூங்கு.
ம்.
செல்லம், உனக்கு எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன்டி. கண்டிப்பா நீ எதுக்காக இவ்வளோ பயந்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது. அது என்னன்னு கண்டுபிடிச்சு சீக்கிரமா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதுல இருந்து உன்னை வெளியே கொண்டு வருவாமோ. அழாத. இதுக்கப்புறம் நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே.
இன்னைக்கு எப்படியாச்சும் அந்த மொபைல் எடுத்து பார்த்தே ஆகணும். பார்த்துட்டு தான் இருக்கணும் உனக்கு.
அர்ஜுன்.
சொல்லுங்க அண்ணி.
என்னப்பா காலையிலே வந்து இங்கே உட்காந்துருக்க, என்னாச்சு?
ஏன் அண்ணி அப்படி கேட்குறீங்க?
இல்லை, இத்தனை மணிக்கெலாம் நீ எந்திரிக்கவே மாட்டியே, எப்பவும் லேட்டாக தான் எந்திரிப்ப. ரூம்க்கே காஃபி வந்து காஃபி குடித்தாதான் எந்திரிச்சு வருவ. ஆனால் இன்னைக்கு என்னென்னா இவ்வளோ சீக்கிரம் வந்து உட்காந்துருக்கியே, அதான் கேட்டேன்.
ஒன்றும் இல்லை அண்ணி, தூக்கமே வரல அதான். அண்ணி ரொம்ப தலைவலியா இருக்கு, எனக்கு ஒரு காஃபி கொடுக்குறீங்களா?
என்னப்பா அர்ஜுன், உனக்கு இல்லாத காஃபியா கொண்டு வரேன். நான் வர லேட் ஆகுதுன்னா நீ அனுக்கிட்டே கேட்டிருக்கலாம்ல, அவள் தான் கிச்சனில் இருக்கா. அவளும் வசந்தியும் தான் இன்னைக்கு சமைக்கிறேன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. என்ன அர்ஜுன் நீ?
ஓ அப்படியா அண்ணி, எனக்கு தெரியாது அண்ணி. நான் காலையிலேருந்து அனுவை பார்க்கவே இல்லையா, எனக்கு அதான் தெரியல. எனக்கு ஒரு காஃபி மட்டும் கொடுங்க அண்ணி.
சரிப்பா, நான் கொண்டு வரேன்.
ம் சரிங்க அண்ணி. ஸோ எப்படியாச்சும் உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும். ம் சந்தோஷ் சொன்ன மாதிரி அவள் ஃபோன் எடுத்து பார்க்கறதுல தப்பே இல்லை. எடுத்து பார்த்தா தான் எல்லா உண்மையும் தெரியும். அந்த ஃபோனில் என்னமோ இருக்கு, அவள் எதையோ மறைக்கிறா. கண்டுபிடிச்சே ஆகணும். அர்ஜுன் ஏதாச்சும் ஐடியா பண்ணுடா.
டே அர்ஜுன்.
சொல்லு ஐஷு.
என்னடா ஆச்சு, ஏதோ ஒரு மாதிரி டல்லா இருக்க?
அது ஒன்றும் இல்லை ஐஷு.
டேய், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? நானும் ஒரு வாரமாக பார்த்துட்டே தான் இருக்கேன், ஏதோ டல்லாவே இருக்க. உன்கிட்ட வந்து கேட்கலான்னு தோணுச்சு, ஆனால் ஏதாச்சும் ஆஃபீஸ் விஷயமாலாம் இருந்தால் என்கிட்ட நீ ஷேர் பண்ண மாட்டல்ல, அதனால் நான் எதுவும் கேட்கல. என்னாச்சு அர்ஜுன், ஏதோ ப்ராப்ளமா?
ஐஷு, அது உன்கிட்ட இதுவரையும் நான் எதுவுமே மறைச்சதில்ல, உனக்கு தெரியும் இல்லடி. எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுடா.
இப்போ வேணாம் ஐஷு, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். எனக்கு ரொம்ப தலை வலிக்குதுன்னு அண்ணிக்கிட்ட காஃபி கேட்டிருக்கேன். காஃபி குடிச்சிட்டு அப்புறமா போகலாம். இப்போவே போனால் டவுட் வந்துடும்டி. யாருக்கும் தெரியாம தான் உன்கிட்ட நான் பேசணும்.
என்னடா சொல்கிற? அவ்வளோ சீரியஸான விஷயமா என்ன?
அப்படிலாம் இல்லை, ஜஸ்ட் உன்கிட்ட சொல்லியே ஆகணும். நீ ஏதாச்சும் சஜஷன் கொடுப்பல்ல, ம் அதான்.
அப்புறம் அர்ஜுன், நானும் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா. உன்கிட்ட நானும் உன்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் நீ எப்படி எடுத்துப்பியோன்னு எனக்கு தெரியலையா, உன்கிட்ட சொல்லவே தைரியம் வர மாட்டேங்குது. அதான் இன்னைக்கு உன்கிட்ட பேசியே ஆகணும்னு வந்தேன். என்னன்னு சொல்லட்டுமா?
சொல்லு ஐஷு, என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன?
அது என்னன்னா,
ஏய் இரு, அனு வரான்னு நினைக்கிறேன். அவன் முன்னாடி எதுவும் சொல்ல வேண்டாம், அப்புறமா பேசலாம்.
ஏய் அனுக்கு தெரியுதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என் விஷயம் தானே சொல்ல வந்திருக்கேன், அப்புறம் என்ன?
இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த பத்தி சொல்றேன்னு சொன்னல, அதை பத்தி நீ எதுவுமே அவகிட்ட பேசக்கூடாது, சரியா? இரு, அவ காஃபி தான் கொண்டு வரான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பேசலாம்.
மாமா இந்தாங்க காஃபி.
Thanks அனு.
என்னாச்சு இவருக்கு புதுசாக தேங்க்ஸ்லாம் சொல்கிறாரு? ஐஷு, உங்களுக்கு காஃபி வேணுமா?
இல்லை அனு, எனக்குலாம் எதுவும் வேண்டாம், நான் ஆல்ரெடி குடிச்சிட்டேன்ப்பா.
ஓ அப்படியா, சரி
அனு ஒரு நிமிஷம், உங்களுக்கு வேலை இல்லைன்னா நீங்களும் ரெண்டு நிமிஷம் நிற்கிறீங்களா?
சொல்லுங்க ஐஷு.
நான் ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும். நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அதான் அனு உன்கிட்ட ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல, அதான்.
சொல்லு ஐஷு, என்னன்னு?
அர்ஜுன், நீ அன்னைக்கு என்கிட்ட ஒன்று கேட்ட தெரியுமா, அப்பா உன்னை மாப்பிள்ளை பார்க்க சொல்கிறாங்கன்னு எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறதா சொன்னியே.
ஆமா ஐஷு, அது ப்ராசஸ்ல போயிட்டே தான் இருக்கு. நல்ல வரனா இன்னும் எதுவும் கிடைக்கலடி. உனக்கு தகுந்த மாதிரி வேணும்ல, அதான் பார்த்துட்டே இருக்கேன். ஏன்
அது அர்ஜுன், அதை பற்றி தான் உன்கிட்ட பேசணும். எனக்கு நீ எதுவும் மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம்.
என்ன சொல்ற?
அது அர்ஜுன், நான் ஒருத்தரை விரும்புகிறேன்டா, அதான்.
அட சூப்பர் டி, என் ஃப்ரெண்டுக்கும் லவ் எல்லாம் பண்ண தெரியுமா? யார் அந்த லக்கி பர்சன்?
அர்ஜுன், அது நானாக போய் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணலை, அவங்களா தான் வந்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணாங்க. எனக்கும் அவங்கள நல்லா தெரியும், எனக்கும் பிடிச்சிருக்கு, அதான் ஓகே சொல்லிட்டேன். அது வேற யாரும் இல்லை அர்ஜுன், அரவிந்த் தான்.
ஏ சூப்பர் ஐஷு, அரவிந்தா? ஏ செம்ம செலெக்ஷன் தெரியுமா? அவனா வந்து உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணா ரொம்ப நல்ல பையன் ஐஷு. எனக்கு டபுள் ஓகே.
அர்ஜுன், நிஜமாவே உனக்கு ஓகேவா?
அட லூசு, நான் தான் சொல்லிட்டேன்ல, அரவிந்துங்கிறப்ப எனக்கு வேலை மிச்சம்டி. ரொம்ப நல்ல பையன், உனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நானே அக்கா மாமா கிட்ட பேசுறேன். உங்க அப்பாவை பத்தி நீ கவலையே பட வேண்டாம். அங்கிள் என்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நான் யாரை சொன்னாலும் அவர் கண்டிப்பா கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு. அப்புறம் என்ன, அங்கிள் நான் சொன்னா கண்டிப்பா கேட்பார் ஐஷு.
அப்பா, எனக்கு இப்போதான்டா நிம்மதியாக இருக்கு. எனக்கு இருந்தாலும் ஒரு பக்கம் பதட்டமாகவே இருந்தது தெரியுமா, என்னன்னுலாம் தெரியல. இப்போவும் நான் சொல்கிறேன், எனக்கு இன்னும் அவர் மேலே லவ்வெல்லாம் வரல. ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவரை பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. அதான்.
லூசு, ரொம்ப நல்ல பையன்டி. இது சொல்லவா என்கிட்ட தயங்கிட்டு இருந்தேன்?
என்ன அனு, நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டேன்றீங்க?
ஐஷு, எனக்கு தான் ஆல்ரெடி தெரியும் இல்லப்பா. நீங்கள் இதை என்கிட்ட புதுசாக சொல்லணும்னு நினச்சிங்க? நான் என்னப்பா இதில் சொல்கிறதுக்கு இருக்கு?
ரொம்ப ரொம்ப thanks அனு. உண்மையாகவே உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா. அர்ஜுன் கேட்டதுலேயே எனக்கு தெரியுது, நீங்கள் அர்ஜுன் கிட்ட எதுவுமே சொல்லலைல்ல. நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு ப்ராமிஸ் வாங்கின ஒரே காரணத்துக்காக நீங்கள் இந்த விஷயத்தை அர்ஜுன் கிட்டேருந்து மறைச்சிருக்கீங்க. ரொம்ப thanks அனு.
இல்லை ஐஷு, நான் அவர்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணிட்டு தான் இருக்கும். ஆனால் இது ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் தான் சொன்னீங்கல்ல. நீங்கள் என்கிட்ட உங்கள் மனசில் முதல்ல அவர் இருக்காரான்னு தெரியல, அது தெரிஞ்சதுக்கப்புறம் இது அர்ஜுன் கிட்ட நானே சொல்லணும், அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதனால தான்ப்பா சொல்லலை. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே நான் என்ன பண்ண முடியும், அதனால தான் சொல்லலை. அதான் இப்போ நீங்களே சொல்லிட்டீங்களே.
ஆமாம், இப்போ தான் நிம்மதியாக இருக்கு.
சரி ஐஷு, எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ஆ ஓகே அனு. டேய் அனு கிளம்பிட்டாங்க, இப்போ சொல்லு.
இல்ல ஐஷு, இங்க வேண்டாம். ஆம், நம்ம டெரஸ்ல போய் பேசலாம் வா.
சரி வா.